வணக்கம் நம்மளோட welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா சம்ருதியினுடைய பதிமூணாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுலேயே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, போன மாதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க. மூணு ரிசல்ட் தான் கொடுத்தாங்க. ஜீரோ நாற்பத்தி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி நாற்பது இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அதில் ஒரு ஒரு ட்ராவில் வந்து பம்பர், நாலாவது ட்ராவில் பம்பர் வர வேண்டியது அதை அப்படியே மாற்றி இதுக்கு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கோங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க ட்ரையல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பதினாலுங்கிறத நமக்கு ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பர் வந்து எஸ்கே உடைய பதிமூணாவது ட்ரா, எஸ்கே உடைய பதிமூணாவது ட்ரா. சரிங்களா? அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நானூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு அதாவது மூணாந்தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சரிங்களா? இதில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் சேனல் அது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வர ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்தெந்த மாதிரியான கடவுள் வழிபாடுகளும் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணியிருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா நிறைய கோயில்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நம்பர்களும் வந்து நமக்கு உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்ருக்கோம். அது கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகக்கூடிய விஷயங்கள் தான் நிறையாவே நம்ம அதில் செய்கிறோம். அதிர்ஷ்ட நாள் காட்டின்னு எடுத்துக்கிட்டாலே முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்சு தான் நம்ம அதை கொண்டு வரோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரவங்க எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிநாதர்களும் ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய பேஸாக தான் நீங்கள் கோயில் வழிபாடுகள் செய்யணும். அதனால உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனாக இருக்கும். எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போய் வேண்ட முடியுமான்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியாக மேலே வரணும், வேறு குடும்ப பிரச்சனைகள் மேலே வரணும் அப்படின்னா கட்டாயமாக உங்கள் குலதெய்வம், ரெண்டாவது உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்திநாதனுடைய என்ன சாமியோ அதை நீங்கள் வேண்டும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம தெளிவாக ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதில் வந்து மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. ஆனால் வந்தது நமக்கு என்ன ஆச்சு, பி போர்டில் மூணு நாளாக தான் இருந்துச்சு. அந்த பி போர்டு மூணு நாளாக இருந்த ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நம்ம இன்னும் அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர்னால் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே நம்பரை திரும்ப கண்டினியூ பண்ணி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே நம்பரை திரும்ப கண்டினியூ பண்ணி நானூற்றி நாலுன்னு கொடுத்துருக்காங்க, நானூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஜீரோ இதெல்லாம் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் இதுலேயும் ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறோம். இருக்கான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி A board B board C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இரு இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மூணு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் நாற்பத்தி ஆறு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்று. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பத்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்குது அதை பாருங்களேன் மெயினாக. இப்போ ரெ இப்போ வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், சரிங்களா? பன்னெண்டு இருபத்தி நாற்பத்தி ஆறு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அப்படி தான் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று, இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இப்போ இந்த பெண்டிங் நம்பரெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜீரோ பதினாலு பதிமூணு நாற்பது நானூற்றி நாற்பது இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஆவரேஜாக கொண்டு வரோம். அப்போ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே வின்னிங் வரைக்கும் நிறைய சான்சஸ், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முன் நானூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆறுநூற்றி இருபத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம தான் நேற்றாக தான் சொன்னோம் இல்லையா? நேற்று நம்ம என்ன சொன்னோம், சொல்லும் போதே நேற்றாக தான் சொன்னோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரெண்டு, ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நேற்று கொடுத்தது, நேற்று பாருங்கள் ரெண்டாம் தேதி கொடுத்துருக்கோமா, இப்படி தான் நம்ம வரும்னு எதிர்பார்த்து அதே மாதிரி வந்துச்சு. அது மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம மேட்ச் பண்ணுறோம், கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, அதே மாதிரி நாப் எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நினச்சா எடுத்துக்கலாம். எனக்கு இதில் வந்து நான் என்ன இருக்குன்னா, எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அதுவும் நமக்கு இங்கே ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு. நம்ம என்னங்கிறது நம்ம சொல்லிவே சொல்லிடுறேன். அதுக்கு அந்த மாதிரி வைங்க. இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருங்க ரொம்ப சின்ன நம்பருங்க. ஜீரோ நாற்பத்தி ஜீரோ பதினாலுங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். போனால் இதை விட அப்பு நம்பருக்கு தான் போகணும். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அதிகமாக பெரிய நம்பர் ஆடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஆறாம் நம்பர் எது வந்துடும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு ஆறுங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் ஸ்பெஷல் நம்பர் தான். இல்லை ஜீரோ வந்தாலும் ஆறாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கு ஆறு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், இந்த மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர். எப்படிங்கன்னா ஒன்றாம் நம்பருடைய பவர் ஆறு வந்துடும். நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் ஒன்றுக்கு ஆறு ஜீரோக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஜீரோ நம்பர் வந்தால் ஜீரோ வந்தால் பெரிய நம்பர் எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதாவது ஒன்றுலேருந்து உங்களுக்கு மூணு மூணு மூணாம் நம்பர் வரைக்குமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி எத் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒன்றை விட ரொம்ப ஒன்று ரெண்டு மூணு மூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நமக்கு கரெக்டாக கட கட கடன்னு எல்லா நம்பருமே ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ஒன்பது நம்பர், ஆறாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் வந்து ஜீரோக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் இருக்குது, பாருங்கள் உங்களுக்கு வருதா அப்படின்னு. எனக்கு என்னமோ அது ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு தான் எனக்கும் தோணுது. பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா வச்ச நம்பர் வைக்க மாட்டாங்கன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? வச்ச நம்பர் வைக்கிறக்குள்ளே நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக தெரியுது, அதனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அடுத்து வந்து நமக்கு எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு அடுத்தபடியே நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா எனக்கு எட்டாம் நம்பர். ஏன்னா ஜீரோக்கு எட்டு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், நாலாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது எட்டாம் நம்பர் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, பார்த்துக்குங்க. எப்படி பார்த்தாலுமே ஒன்றுக்கு ஜீரோக்கு ஆறு, அதே மாதிரி ஜீரோக்கு ரெண்டு, ஜீரோக்கு எட்டு, அது ஒன்றுக்கு ஆறு, ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு எட்டு, நாலுக்கு ஆறு, நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு எட்டு, இந்த மாதிரி மேட்சாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த வகையில் மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலாம் நம்பர். என்னங்க திரும்ப நாலு நம்பர் வருமா அப்படின்னா ஜீரோக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு நாலுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வாய்ப்பு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.